கோவில்பட்டியில் நீங்கள் சுபா நகரில் வீடு கட்ட இடம் தேடிட்டு இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கான சூப்பரான ஒரு ரெண்டு பிளாட் கொண்டு வந்திருக்கேன். ரெண்டுமே வடக்க பார்த்த பிளாட்ஸ், சரியா? ஸோ சுற்றி இந்த வீடுகள்லாம் பாருங்களேன், பார்த்தாலே தெரியும் நல்ல டெவலப்பான இடம். சுற்றி இந்த பக்கம் ஃபுல்லாக வீடு, இந்த சைடு ஃபுல்லாக வீடு, சரியா? இது உண்ணாமலை காலேஜ் போகிற ரோடு. கரெக்டாக அது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுபா நகர் அறுபது அடி ரோடு இருக்கு இல்லையா, அதில் வந்தோம் அப்படின்னா உண்ணாமலை காலேஜ் போகிற ரோடு பிரியும். அப்படி போகும்போது அந்த உண்ணாமலை காலேஜ் போகிற ரோட்ல இருந்து இறங்கின உடனே இந்த லே அவுட் வந்து பார்த்தீங்கன்னா உண்ணாமலை காலேஜ் போகிற மெயின் ரோடு. இதுக்கு அப்படியே ஒரு நூறு மீட்டர் உள்ளே போனோம், முன்னாடி போனோம் அப்படின்னா அறுபது அடி ரோடு சுபா நகர், சரியா? ஸோ அப்படி ரெண்டு மெயினான ரோட்டுக்கு இடையில தான் சூப்பரான லே அவுட்டில் ரெண்டு வடக்க பார்த்த பிளாட்ஸ் உங்களுக்காக சேல் கொண்டு வந்திருக்கேன், சரியா? இந்த ரெண்டு பிளாட்டுமே பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி பத்து மூணு புள்ளி பதினொன்று அவ்வளோ சென்ட் தாங்க. ஸோ ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக முப்பத்தி ஏழு அடி இருக்குது, சரியா? ஸோ ஒரு சென்ட்டுக்கு இதோட ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சரை லட்ச ரூபா சொல்கிறாரு. ஸோ அதுவுமே நெகோசியபிள் தான். நேரில் வந்து பேசணும் அப்படின்னா கொஞ்சம் கம்மி பண்ணி கூட பேசலாம், சரியா? ஸோ நீங்கள் வீடு கட்ட சுபா நகரில் வடக்கு பார்த்த மாதிரி பிளாட்ஸ் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கம்மியான பட்ஜெட்டில் உங்களுக்கான சூப்பரான இடம் இது. ஏன்னா அறுபது அடி ரோடு பக்கத்துலலாம் ரேட்டு ரொம்ப அதிகமாக சொல்கிறாங்க, அது உங்களுக்கே தெரியும். ஸோ ரீசனபுளான ரேட்டில் வீடு கட்ட இடம் வாங்கணும் அப்படின்னா நேரம் இங்கே வந்துருங்க, இடத்த பாருங்கள், பிடிச்சிருக்கு அப்படின்னா ஓனர்கிட்ட உட்காந்து பேசலாம், நல்ல ரேட்டுக்கு எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கலாம்.